ஒருநாள் மகா கவிஞரும் ஞானத்தால் புகழ்பெற்ற அவ்வையார் ஒரு காட்டில் பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் அவ்வையார் சோர்வடைந்து ஒரு நாவல் மரத்தின் கீழ் ஓய்வெடுக்க முடிவு செய்தார். அப்போது ஒரு சிறுவன் அவ்வையாரை நோக்கி வந்தான். அது வேறு யாரும் அல்ல, விளையாட்டு மனோபாவத்துடன் வந்த கடவுள் முருகன். அவன் அவ்வையாரிடம் கேட்டான், பாட்டி, உங்களுக்கு சூடான பழங்கள் வேண்டுமா, இல்லை குளிர்ந்த பழங்களா? அவ்வையார் ஆச்சரியமடைந்து, குழந்தாய், பழங்கள் எப்படி சூடாக அல்லது குளிராக இருக்க முடியும் என்று கேட்டார். முருகன் மரத்தை சுட்டிக்காட்டி, நீங்கள் கிளைகளை குலைத்து பழங்களை பெறலாம் என்றான். அவ்வையார் கிளைகளை குலித்தார். பழங்கள் கீழே விழுந்தன. அவற்றை எடுக்கும்போது தூசி இருக்கக்கூடாது என்று அவ்வையார் ஊதினார். இதை பார்த்த முருகன் சிரித்துக்கொண்டே, பாட்டி, பழங்கள் சூடாக இருக்கிறதா? அதனால்தான் ஊதி இருக்கிறீர்களா என்றான். இதன் ஆழ்ந்த பொருளை உணர்ந்த அவ்வையார் உலகத்தில் உள்ள ஆழ்ந்த அறிவும் இறைவனின் அருளின் முன்னால் சிறிதே என்பதை உணர்ந்தார். உடனே அவள் முருகனை உணர்ந்து அவரை பாடல்களின் மூலம் போற்றினார். முருகன் அவ்வையாரை ஆசீர்வதித்து, ஞானம் என்பது புத்தகங்களில் மட்டுமல்ல, இறைவனின் அருளிலும் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டினார்.